எனக்கு பிடிச்ச சயின்டிஸ்டில் Nikola Tesla ஒருவருங்க. மிகவும் பிடிச்சவர் அவர். ஏன்னா நிறைய கண்டுபிடிப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு, முன்னோடியாகவும் இருக்கிறாரு. இவரை பற்றிய இந்த தகவலை படிக்க முடிஞ்சால் படித்து பாருங்கள், இதில் தெரியும்னு நினைக்கிறேன். இவரை பற்றி தெரியாதவங்க இணையத்தில் கூட சர்ச் பண்ணி தேடி பாருங்கள் நிக்கோலா டெஸ்லான்ட்டு. நிறைய கண்டுபிடிப்புகளுக்கு இவர் முன்னோடியாக இருக்கார். நிறைய அறிஞர்கள் இருந்தாலும் இவர் தனித்துவமாக தெரிறாரு. உங்களுக்கு பிடிச்ச சயின்டிஸ்ட்டுங்களும் இது போல் யாருனா இருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பிடிச்சவங்களில் இவரும் ஒருத்தர். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நீங்கள் பார்க்க.